உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் பூவை பாபு அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கிற கழகத்திற்கு கிடைத்திருக்கிற ஆற்றல் மிகுந்த செயல் வீரன் நகர செயலாளர் ஆர் வி சகோதரர் சங்கர் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற மண்டலத்தின் மாவட்ட செயலாளர்களே, நிறைவு பேருரை நிகழ்த்திருக்கிற தமிழ் தேசிய இனத்தின் தன்னிகரில்லாத தலைவர், திராவிட இயக்கத்தின் போர்வால் நம்முடைய லட்சிய தலைவர் ஆர்வீர் அண்ணன் வைகோ அவர்களே, கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஆடிட்டர் அண்ணன் அர்ஜுன்ராஜ் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், நாளைய தமிழ்நாட்டில் விரல் காட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் வானில் வளர்ந்து வருகின்ற இளம் தலைவர் முதன்மை செயலாளர் தோழர் துரை வைகோ அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுந்தர் மண்டபத்தில் இங்கே அமர்ந்திருப்பதை போன்ற இன்னொரு பங்கு கூட்டம் வெளியே காத்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இங்கே குவிந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கணைகள் வீசுபவர்களெல்லாம் நம்முடைய தலைவர் மீதுதான் கணைகளை வீசுகிறார்கள். நான் குறிப்பிட விரும்புகிறேன் அருமை தோழர்களே, முப்பத்தோரு ஆண்டு காலம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மணி மாளிகையை கட்டி நிர்மாணித்திருக்கிற நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் இருட்டடிப்புக்கு மத்தியில் தான் இந்த இயக்கத்தை இவ்வளவு பெரிய சக்தி மிக்க இயக்கமாக வளர்த்தெடுத்திருக்கிறார். இருட்டடிப்புகள், துரோகங்கள் இவையெல்லாம் சந்தித்த தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ. அவர் சாதாரண அரசியல்வாதியாக இருந்திருந்தால் களைத்து போயிருப்பார், அயர்ந்து போயிருப்பார். ஆனால் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பட்டறையில் வார்ப்பிக்கப்பட்டு கூர்த்திட்டப்பட்டிருக்கிற லட்சியவாதியாக நம்முடைய தலைவர் வைகோ இருக்கிற காரணத்தால் இந்த இயக்கத்தை சாய்ப்பதற்கு எந்த சக்தியாலும் முடியவில்லை. அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய காலத்திலே சொல்வார்கள், பதினெட்டு ஆண்டு காலத்துக்குள் அந்த ஆட்சி பீடத்திற்கு அந்த இயக்கத்தை அமர வைத்தார்கள். ஆனால் அண்ணா அவர்கள் சொல்கிற பொழுது, திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருப்பவர்கள் எளிய அவர்கள் ஏழைகள், அடுத்த வேளை உணவுக்கு உடல் உழைப்பை மட்டுமே நம்பியிருக்கக்கூடியவர்கள், எண்ணெய் காணாத வறண்ட தலைகளுக்கு சொந்தக்காரர்கள். மளிகை கடையிலே பொட்டலம் அடிக்கிறவன் திமுகவாக இருக்கிறான். ஆலையிலே வேலை பார்க்கிற பாட்டாளி தொழிலாளி திமுகவாக இருக்கிறான். உடல் உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் திமுகவாக இருக்கிறார்கள். இவர்களை நம்பித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அணிவகுப்பை நடத்துகிறேன் என்று அண்ணா சொன்னார். ஆலை அரசர்களை நம்பி அல்ல, நிலப்பிரபுக்களை அல்ல, சாதாரண எளிய தொண்டர்களை நம்பி எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா நடத்தினாரோ அதை போல முப்பத்தோரு ஆண்டு காலம் எளிய தொண்டர்களாகிய உங்களை நம்பித்தான் இந்த கட்சியை நம்முடைய தலைவர் உயர்ந்த இடத்திலே அசைக்க முடியாத அபிமானத்தோடு எழுப்பியிருக்கிறார். தஞ்சை பிரகதீஸ்வரர், தஞ்சை பெரிய கோயில், ராஜராஜ சோழன் கட்டிய கோயில், அந்த கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து நிற்கிறது. அந்த கோயிலை நான் தான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய கலசம் நினைப்போமானால் நாம் என்ன நினைப்போம்? ஆயிரம் ஆண்டுகளுக்கு தாங்கிக் கொண்டிருக்கிற அந்த தஞ்சை பெரிய கோயிலை கலசங்கள் தாங்கவில்லை, அடிக்கற்களாக இருக்கக்கூடிய கற்கள், அந்த அடிக்கற்களாக இருக்க நீங்கள் தான் மறுமலர்ச்சி திமுக என்கிற தஞ்சை பெரிய கோயிலை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். கலசங்கள் விழலாம், கோவில் மேலே இருக்கக்கூடிய பொம்மைகள் விழலாம், ஆனால் அடிக்கற்களாக இருக்கிற நாங்கள் இருக்கிறோம் என்று நீங்கள் திரண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த இயக்கத்தை எவராலும் சாய்த்து விட முடியாது. நம் இயக்கத்தை இன்னும் வலிமையோடு எடுத்து செல்வதற்கு நம்முடைய தோழர் துரை வைகோ அவர்கள் தலைவர் ஒப்புக்கொள்ளவில்லை. திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி முனை வரை இருக்கக்கூடிய கழக தொண்டர்கள் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே இறக்கிவிடப்பட்டவர் தோழர் துரை வைகோ. வைகோ அடையாளம் காட்டவில்லை, நம்முடைய தலைவர் அழைத்து வரவில்லை. அனுப்பி வையுங்கள் என்று கேட்டவர்களுக்கெல்லாம் கடுமையாக பதில் சொன்னார் நம்முடைய தலைவர். அவருடைய எண்ண ஓட்டத்தை அறிந்தவர்கள் நாங்கள். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த இயக்கத்தை பாதுகாப்பதற்கு, தலைவர் போல குடும்பவாச உணர்வோடு கட்சி காப்பாற்றுவதற்கு, அரசியல் களத்திலே இந்த இயக்கம் தலைநிமிர்ந்து நிற்பதற்கு, எங்கள் வீட்டு தலைச்சன் பிள்ளை துரை வைகோ வர வேண்டும் என்று நம்முடைய தொண்டர்கள் அழைத்து வந்தார்கள். நான் இப்போது நினைத்து பார்க்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற இளம் தலைவர்கள் அனைவரையும் சராசரி ஒரு தட்டிலே போடுகிறேன். நம்முடைய துரை வைகோவையும் இன்னொரு தட்டில் போகிறேன். துரை வைகோவுக்கு ஈடாக எந்த தலைவர்களும் இளம் தலைவர்களும் இல்லை, இல்லை. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். லட்சிய பயணத்தை நடத்துவோம். முப்பத்தோரு ஆண்டு காலம் நம்முடைய தலைவர்.
வழிகாட்டுதலில் லட்சிய பயணத்திலே வெற்றி அடைந்தோம். தேர்தல் களத்திலேயும் வெற்றி அடைவதற்கு நம்முடைய தலகத்தனாக, முன்னோடும் பிள்ளையாக நம்முடைய துரை வைகோ இருக்கிறார். சாதித்து காட்டுவார். அணிதிரண்டு வாருங்கள். தனக்காக கார்மேகம் பொழிவதில்லை, தனக்காக சோழ நதி பாய்வதில்லை, தனக்காக பூங்குயில்கள் இசைப்பதில்லை, தனக்காக செவ்வாழை செழிப்பதில்லை, தனக்காக தன் குடும்பத்துக்காக தலைவர் வைகோ வாழவில்லை. தமிழர்களுக்காக வாழ்கிறார், திராவிட இயக்கத்துக்காக வாழ்கிறார். அந்த தலைவர் இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் அரசியல் தலையெழுத்தை நிர்மாணிக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.